தினக்காற்று செய்திகள்.
விருதுநகர் வடக்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பாக தமிழ் மொழிக்கு உயிர்நீத்த தியாகிகளை போற்றும் வகையில் நடைபெற்ற வீர வணக்க நாள் கூட்டத்தில் நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அவர்கள், தலைமைக் கழக பேச்சாளர்கள் நெல்லை முத்தையா, புதுக்கோட்டை விஜயா ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இக்கூட்டத்தில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், மாநகர நகர ஒன்றிய பேரூர் பகுதி கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தினை மாவட்ட அணி அமைப்பாளர் கருப்புராஜா, துணை அமைப்பாளர்கள் பாலமுருகன், தேவநாயகம், ரவிவர்மா, திவாகர், ஸ்ரீரதே சூர்யா ஏற்பாடு செய்தனர்.
நம்முடைய இயக்கத்தினுடைய தன்மான வீரர்கள் எல்லாம் நினைத்து போராட்டி நம்மெல்லாம் பாராட்டி போற்றி மகிழ வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு நடத்தக்கூடிய விழா இந்த விழா.
விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
காரணம் என்ன? இந்த விழாவை நடத்துவதற்கு முழு தகுதி பெற்றிருக்க
பணத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாநிலத்தினுடைய சொந்த நிதியிலிருந்து உங்களுக்கு வழங்கக்கூடிய காரணத்தால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் அவர் கொடுக்கிறார். ஆனா நம்ம பேர் கிடையாது. இத்தனை வருஷமா, எட்டு வருஷத்துக்கு மேல நீங்க கொடுக்கக்கூடிய பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்துல ஒரு நயா பைசா கூட நீங்க உயர்த்தல. ஆனால் மாநில அரசு தன்னுடைய பணத்தை கொடுக்கிறது. யாருக்காக கொடுக்கிறது? எதிரே இருக்கிறார்களே ஏழை தாய்மார்கள், ஏழை குடியானவர்கள், இந்த சமுதாயத்தில் அடிநிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நாங்கள் கொடுக்கிறோம். இவ்வளவு கொடுக்கக்கூடிய காரணத்தாலே வருவாய் பற்றாக்குறை வரும். வருவாய் பற்றாக்குறை வந்தாலும் நிதி நிர்வாகத்தினுடைய மேலாண்மை காரணமாக நாங்கள் நிச்சயமாக அவற்றையெல்லாம் தாண்டியும் கூட உங்களுக்காக, நாட்டு மக்களுக்காக, சாதாரணமான மக்களுக்காக தளபதி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் நிதியை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். உங்களை வாட விட விட மாட்டோம். எதிர்க்கட்சிகள் ஆயிரம் சொன்னாலும் சரி, என்னுடைய பேச்சிலே நான் இறுதியாக ஒன்றை சொல்லுவேன். இந்த ஆட்சி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆட்சி, நீங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சியினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறவரை ஒரு ஏழையினுடைய க-, கண்ணிலிருந்தும் கண்ணீர் சிந்தாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய இந்த அரசனுடைய பொறுப்பு. அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். அதுதான் இந்த வீர வணக்க நாளிலே எங்களுடைய செய்தியாக உங்களுக்கு நான் தெரிவித்து, இந்த மொழிக்காக, நம்முடைய இனத்திற்காக தங்களுடைய தேக்கு மர தேகங்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்தி நஞ்சுண்டறிந்தி உயிர் மாத்து தாங்கள் இறந்த பிறகும் இன்றைக்கும் அவர்கள் கல்லாகி போனாலும் நம்முடைய மனதிலே என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய சொல்லாக உருவெடுத்து இந்த மண்ணிலே உழவக்கூடிய இந்த தியாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை, செவ்வணக்கத்தை.